Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் இப்போ தாங்க vacation ட்ரிப்பு கிளம்புறோம். ஸோ அதுக்காக இப்போ எல்லாமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் பேண்ட்டு இருக்குது, போடுவாளான்னு தெரியல, பட் ஒரு மூணு பேண்ட்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக டிஷர்ட்ஸு. இது வந்து செட்டு. இது லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த அப்போ தான் நாங்கள் எல்லாமே இந்த vacation போகிறதுக்காக இந்த செட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இது அதனோட செட்டு. இது ஃபுல்லாக ஷார்ட்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக ஷார்ட்ஸ் இருக்குது. ஏன்னா வெளியே போனால் இவங்க நிறைய இதெல்லாம் போட மாட்டாங்க, பேண்ட்டு ட்ரெஸ் எல்லாம். இது வந்து கொஞ்சம் ஃப்ராக்ஸ் இருக்குங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. ஏன்னா நம்ம கிளம்புற ட்ரிப்புக்கு வந்துட்டு நமக்கு பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. ஸோ அதனால் இது மட்டும் எடுத்துட்டேன். இந்த இன்னர்ஸ் எல்லாம் இங்கே வச்சுடுவேன். இன்னும் ஈஸியாக இருக்கும், ஒவ்வொரு டைமும் இங்கே தேடி தேடி எடுக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அடுத்தது வந்து இங்கே பையனோடது இருக்குது. பையனோடது என்னோடதும் இங்கே பெரிய சூட்கேஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு எங்கள் ரெண்டு பேருதும் சரியாக போயிடும். ஸோ அவ்வளோதான். இந்த சூட்கேஸ் வந்து என் பொண்ணுக்கு. ஸோ எல்லாமே இங்கே அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா போயிட்டு அங்கே என்னென்ன தேவைப்படுதோ அங்கே எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு பேக் மட்டும் நாங்கள் பிரித்து வச்சுருக்கோங்க. ஒரே ஒரு செட்டு ஃபுல்லாக எல்லாமே எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் பிரித்து வச்சுருக்கோம். ஸோ இதை மட்டும் நான் இப்போ பேக் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வந்து இது செட்டு, எல்லாரோடதுமே ஒரு செட்டு ட்ரெஸ் இருக்குது இதுக்குள்ளே. ஏன்னா அங்கே போயிட்டு ஒன் டே பிஃபோர் நம்ம ரீச் ஆகிறதுக்கு முதல்ல ஒரு ஊரில் நம்ம ஸ்டே பண்ணுவோம். அங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் அடுத்து மெயின் பிளேஸ்க்கு போவோம். ஸோ அதுக்காக இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தனியாக ஒரு பேக்கில் வச்சிட்டோம். ஏன்னா இந்த சூட் கேஸ் பாருங்க, இதெல்லாம் எடுத்து எடுத்து நம்ம கார்லேருந்து எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்க வேண்டாம். ஸோ அதுக்காக இது தனியாக ஒன்று பேக் பண்ணிட்டோம். ஸோ இதை மட்டும் கையில் ஹேண்டி பண்ணிட்டு போயிடலாம். இன்னும் ஒரு பேக் ஒன்று வரும், அதுவும் காட்டி. இப்போ என்னோடதெல்லாமும் எடுத்து வச்சுட்டேங்க. ஸோ இங்கெல்லாம் எதுவும் பார்ட்டி வியர்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு பையனோடது ஒரு சைடு போயிட்டுட்டோம். பாருங்க, வந்து குஷியை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வேணும்னா வந்து செய்வான், இல்லைன்னா செய்ய மாட்டான். அவ்வளோதான் பாருங்க. ஐயோ அவ்வளோதாங்க, பையன் வந்து இவ்வளோதான், குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அவங்களது முடிஞ்சிடும். இது ஃபுல்லாக என்னோடது ட்ராக்ஸ் பேண்ட்டு. இப்போ அடுத்தது எல்லாமே டிஷர்ட்ஸ் வருது. சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே சூட்கேஸில் முடிக்கணும்னு பார்க்குறோம், நமக்கும் இடம் பத்தணும் இல்லைங்க. இது ஃபுல்லாக டிஷர்ட்ஸு.
இது இந்த சைடு ஃபுல்லாக டிஷர்ட்ஸ் இருக்குது. அது இதுவும் எல்லாமே ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது. இந்த பட்டியாலா பேண்ட்ஸு, இந்த தோத்தி பேண்ட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது இந்த நைட்டில் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இங்கே இதெல்லாம் வருது. இந்த சைடு ஃபுல்லாக லெக்கின்ஸுங்க, லெகின்ஸ் பேண்ட்டு. இது ஃபுல்லாக லெகின்ஸ் மட்டும் வச்சுக்கலாம் தனியாக, சும்மா ஒரு அஞ்சு செட்டு மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பேண்ட்டு லெகின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் டாப்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன், கோயில்கிட்ட போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வெஸ்டர்ன் வியர் குர்த்திஸுங்க. இதெல்லாம் வெஸ்டர்ன் வியர்ஸ். நான் இது போடும்போது உங்களுக்கு எல்லாம் ஃபோட்டோஸ் காட்டுறேன். ரொம்ப நல்லா இருந்தது. பரவாயில்லைங்க, சரியாக போச்சு. நான் கூட பத்தாதோன்னு நினச்சிட்டேன், சரியாக போச்சு. இது எல்லாமே டாப்ஸுங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து இது பெல்ட் இருக்குது. ஸோ பெல்ட் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு கோட்டு டைப்பு ட்ரெஸ்ஸு. ஸோ அவ்வளோதாங்க, எங்களோடதும் முடிஞ்சது. அடுத்தது வந்து இன்னொரு பேக் ஒன்று வருங்க. அந்த பேக்கில் தான் மெயின் ஐட்டம்ஸ் எல்லாம் போக போகுது. வந்து ஃபுல்லாகிடுச்சு, பட் இடம் இருக்குது. ஏன்னா அங்கே போயிட்டு நம்ம திரும்ப ஏதாவது மடித்து ஏன்னா அயனிங் பண்ணிட்டு போகிறதுக்கும் திரும்ப நம்ம வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக இதெல்லாம் முடிஞ்சது. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிறது எல்லாமே எடுக்கலாங்க. இங்கே வேறுங்க, இது வந்து உம்மா வாட்டர். நான் எங்கே போனாலுமே எடுத்துகிட்டு போயிடுவேன். இது வந்து என்னோடது ஷாம்பு வந்து லோரியல் தெரியும் உங்களுக்கு, ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணுறதுக்காக வாங்குறது, அதனோட மாஸ்க் இது. ஸோ இது என் இது என்னோட பர்ஃப்யூம். இது அவங்களுக்கான ஷாம்பூ, கிட்ஸுக்கும் அவருக்கும். இது அவரோட பர்ஃப்யூம், இது ரெண்டு இருக்குது.
Perfume.
இது அவரோடது ஷேவிங் கிட் ஏத்தே தண்ணி.
The
அப்புறம் இது வந்து பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, அப்புறம் சோப்பு வந்து ஒன்று வச்சுருக்கேன், எக்ஸ்ட்ரா ஒன்று எடுக்கணும்.
இது வாஷிங்க்கு
ஸோ இப்போவே பா அதில் இடம் பத்தாதுன்னு சொல்லி கவரில் போட்டு வச்சுட்டேன். இது கிட்ஸோட பேஸ்ட்டு, இது எங்கள் பேஸ்ட்டு, இது எல்லாமே இந்த ஆஸ்தாபெர்ரி ஃபேஸ் வாஷ் தான் நான் யூஸ் பண்ணுவேன்.
பேஸ்ட்டு.
ஸோ அது இருக்குது. அவ்வளோதான், இந்த பாத்ரூம் சப்ளைஸ் முடிஞ்சது. இந்த வந்து நான் எப்போவுமே இப்படியே வச்சுருவேங்க, நான் எடுக்கவே மாட்டேன் இதிலேருந்து. ஸோ அப்படியே வச்சுருவேன். ஸோ இது வந்துட்டு அங்கே வந்து நான் ஃபுல்லாக ஆர்டிஃபிஷியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணுவேன், ஏன்னா யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஸோ இது ஃபுல்லாக இயரிங்ஸ் தான் இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்சது எல்லாமே இதில் வச்சுருக்கேன். அப்புறம் இதுலேயும் அதே மாதிரி தாங்க செயின்ஸ் எல்லாமே இந்த ஃபங்கியாக போடுறதுக்கும் வெஸ்டர்ன் வியர் ட்ரெஸ்க்கு யூஸ் பண்ணுற செயின்ஸ் இது எல்லாமே. இதுவும் அப்படிதாங்க, இந்த பாக்ஸையும் நான் எடுக்கவே மாட்டேன். ஸோ இந்த பாக்ஸில் ஃபுல்லாக எல்லாமே வந்துருங்க எனக்கு. இந்த லிப்ஸ்டிக்ல இருந்து இது ஆக்சுவலி சூப்பராக இருக்குங்க இந்த லிப்ஸ்டிக்கு. மேபி நீங்கள் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குங்க. எவ்வளோ நீங்கள் மார்னிங் போட்டிங்கன்னா நீங்களே வாஷ் பண்ணிங்கன்னா கூட போகாது, அந்த அளவுக்கு இருக்கும். சூப்பர் ஸ்டே இது ஆக்சுவலி நல்லா இருக்குது. கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது எல்லாமே கிளிப்ஸு. ஸோ என்னென்ன வேணுமோ அது எல்லாமே இதில் வச்சுருக்கேன். பொட்டு இருக்கும், ஃபேர் அண்ட் லவ்லி இருக்குது. ஸோ பாடி லோஷன் மட்டும் இதில் வைக்க முடியாது.
ம்.
ஸோ இதில் வச்சுருக்கேன். ஸோ இது ஃபுல்லாக எப்போவுமே இப்படியே இருக்கும். நான் ஒரு இடத்துல இதை அப்படியே வச்சுருவேன். எங்கேயாவது ஊருக்கு கிளம்பணும் போதுன்னா எடுத்து வச்சுட்டு இருக்க மாட்டேன், டக்குன்னு எடுத்து வச்சுருவேன்.
இது வந்து மெடிசன்.
ஸோ இது எல்லாமே மெடிசன்ஸுங்க. குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கானது வாமிட் கைண்டு.
ஆமாம்.
இது இல்லைன்னா பொழப்பே ஓடாதீங்க, ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இது கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இதுவும் இருக்குது. இது பெஃபிலாக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஏதாவது டிசென்ட்ரி ஆகுது என்ன அப்படின்னா அதுக்காக தேவைப்படும்.
ம்.
இது வந்து காஃப் வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது கிட்ஸுக்காக சளி பிடிச்சதுன்னா. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் டேப்லெட்ஸ் எல்லாமே இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த மெடிசனுக்கு வந்து சும்மா ஒரு சின்னதாக ஒரு கிட், அவருக்கு ஹெட்டேக் வரும் வந்ததுன்னா டேப்லெட் வேணும்ல, அங்கே போய் தேடிட்டு இருக்க மாட்டோம். ஸோ இது இபுஜாசிக், இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவ்வளோதாங்க. மெடிசன்ஸ் எல்லாமே எடு ஒரு பாக்ஸில் தனியாக போட்டாச்சு. ஸோ அவ்வளோதான். இது எல்லாமே இப்போ நம்ம வந்து இந்த பேக்கில் வைக்க போகிறேன். வேறு வழி கிடையாது, காரில் தானே இருக்க போகுது. ஸோ இது எல்லாமே தனியாக ஒரு பேக்கில் வச்சுட்டோன்னா எங்கே போனாலும் இதை மட்டும் தனியாக கேரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் இந்த பேக்கும்.
ஆமா.
ஸோ இந்த ஒரு பேக் மட்டும் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு நாள் ஸ்டே பண்ணுற ஒரு இடம் இருக்குது, நான் அது போக போக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அங்கேக்கும் இந்த ரெண்டு பேக் மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ இந்த ரெண்டு சூட் கேஸும் இந்த சூட் கேஸும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். அப்புறம் அந்த பேகு வந்து பேக் பேக்குங்க. சும்மா எங்கேயாவது போகும்போது அதில் ஒரு ரெண்டு குட்டி டவல்ஸ் போட்டுட்டு வாட்டர் பாட்டில் ஒன்று வச்சுட்டு கிளம்பிடுவோம். நானும் ஹேண்ட்பேக் பெருசாக எடுத்து யூஸ் பண்ண மாட்டேன். அந்த டைமில் ரொம்ப நடக்கிற மாதிரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப தூரம் நடக்கும்போது. ஸோ அந்த டைமில் இந்த ஒரு பேக் மட்டும் கேரி பண்ணிட்டு போயிடுவோம். குழந்தைங்களுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, எங்களுக்கு ஒரு ரெண்டு டவலு, அப்புறம் வாட்டர் பாட்டில், இது மட்டும் வச்சுட்டு எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம் இந்த பேக்கில். ஸோ இதுவும் அவ்வளோதான். எல்லாமே இதில் வந்துட்டு பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோதான். இந்த பேக்லேயும் முடிஞ்சது. அவ்வளோதான். இந்த ரெண்டு பேகு தாங்க மெயின் பேகு. இது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம.
அங்க உள்ள போயிட்டு
ముంద్రాకు పెట్టవా ఆరు వచ్చిన.
ஸோ இந்த பேகு அவ்வளோதான்.
ஆ அந்த மசி.
ஸோ எங்களோட டோட்டல் ட்ராவலிங்க்கு பேகு, சுட்கேஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ நாங்கள் எடுத்துகிட்டு இது ஒரு ரூமில் வச்சுருவோம். கிளம்பும் போது எடுத்து காரில் எடுத்து வச்சுருவோம். அவ்வளோதான். இந்த பேக்ஸ் எல்லாம் முடிஞ்சுதுங்க, டோட்டலாக முடிஞ்சுது. ஸோ நான் கிளம்பிட்டு உங்களுக்கு நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த விலாகில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இது வந்து
ஒரு ஓப்பன் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸ் தாங்க. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். உங்களுக்கு யாராவதுக்கு தேவைப்படும் அப்படின்னா நான் லிங்க்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஆக்சுவலி இது ரேட் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. என்ன இருக்குன்னு கெஸ் பண்ண முடியுதுங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ vacation கிளம்புறோம் இல்லையா, அந்த வெக்கேஷனுக்காக கார் சீட்டர் வாங்கியிருக்கோம். மோஸ்ட்லி இது எல்லாருமே நிறைய பேர் இப்போல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இது என்னன்னா பின்னாடி குழந்தைங்க படுத்துட்டு வந்துடுவாங்க, நம்மளை தொல்லை பண்ணாமல் லாங் டிரைவ் போகிறோம். அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுனால இது இப்போ வாங்கிட்டோம். இது வந்துட்டு மேலே சீட்டரு, இது வந்துட்டு பில்லோ ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பில்லோ இருக்குது. ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாங்க, ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இது கீழே வந்து அது அந்த சீட்டருக்காக, seat சப்போர்ட்டருக்காக அந்த பில்லர் வரும் இல்லைங்களா, அந்த பில்லர் இது.
Pillar pillar pillar
ஒர்த்து தாங்க, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன். இது அதுக்கான air motor
air motor motor அது அந்த இதில்
சவுண்டு அது இருந்தால் தாங்க நம்ம ஏர் வந்து ஃபில் பண்ண முடியும். இந்த அந்த சைஸ்க்கான டூலுங்க இது.
ஓகே
அவ்வளவுதான். இது மோட்டரை நம்ம இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ உங்களுக்கு காரில் வச்சு ஃபில் பண்ணி காட்டுறேங்க.
நம்ம இது காரில் காரில்
நான் நம்ம சார்ஜர் போடுவோம் இல்லைங்களா, அந்த சார்ஜர் ஹோல் இது.
இதில் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது.
ஆன் ஆஃப் பட்டன் போட்டுட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரே ஒரு டூல் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க.
இதில் நம்ம எங்கனா பஞ்சர் ஆகிடுச்சுன்னா, இது ஏர் எங்கனா லாக் ஆகிடுச்சுன்னா அதுக்கு ஒரு கே இது இப்போ எல்லாம் ஸ்டிக்கும் கொடுத்துருக்காங்க, கம்மும் கொடுத்துருக்காங்க.
சவுண்டுக்காக சொல் ம் இது ஒன்று கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா நமக்கு.
இது வந்து ஜாக்கி நம்ம ஈஸியாக நம்ம இப்படி கையில் சுற்றுறதுக்கு பதிலாக இது லிவர் மாதிரி இதில் ஒரு பின்னு கொடுத்துருக்காங்க.
ஜாக்கி
இது நம்ம ஈஸியாக கையில் டைட் பண்ணிக்கலாம். இந்த லா இது பார்த்துட்டு மாற்றி மாற்றி இது இந்த இந்த பின்னு இப்படி தள்ளினோம்னா இப்படி மூவ் ஆகும், இது இப்படி தள்ளிட்டோம்னா இப்படி மூவ் ஆகும். நம்ம டைட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இப்படி சுற்றுறதுக்கு பதிலாக இப்படி நின்று உக்காந்துட்டு இப்படி டக்கு டக்கு டக்குன்னுட்டு ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் ஜாக்கி போட்டுடலாம்.
ம் நல்லா இருக்குங்க, நல்லா.
இது ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆனால் நல்லா ஸ்டடியாக இருக்குங்க, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
ஸ்ட்ராங்.
ஓகேங்களா, நான் இப்போ உங்களுக்கு காரில் ஃபில் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, எங்கள் vacation க்கு நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அந்த லெக்கோடது. ஸோ இது வந்து ஏர் ஃபுல்லாகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சீட்டர் போடணும்.
ஓ, கீழே வா, கீழே உட்காரு.
పోయిరా.
ஓ, இப்படியே வச்சு போக சொல்றியா? இந்த கால் பிரச்சனை இல்லை.
என்னது என்ன நல்லா இல்லையா?
இந்த கால் நல்லா இருக்கா?
చెయ్యి అంతా అడ్డంగా పెట్టవద్దు బా,
வீடியோ போயிடுமா? ஓ, ஈஸியாக இருக்கா?
డిస్టర్బ్ అవుతుంది.
ஈஸியாக இருக்கா? ஈஸி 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 ஈஸி. இந்த கால் பிடிச்சிக்கா?
అప్పుడు ఆ పిల్లోని ఎత్తుకు రాలే.
ஓ,
అది ఎత్తు, అది ఎత్తు.
எவ்வளோ உங்களுக்கு கால் சமயம் இல்லை, எவ்வளோ பெருசாக
బాగా ఫుల్గా కొట్టి ఉడి.
வீடியோ வீடியோ ஃபைனிங் வீடியோ.
ఇంకా కూడా కొంచెం కొడతామే. அவ்வளோதாங்க, ஏர்லாம் ஃபில் பண்ணியாச்சு. கார் பெட்டு ரெடி ஆகிடுச்சி. பின்னாடி நம்மளை தொல்லை பண்ணாமல் ஜாலியாக படுத்துட்டு அவங்களே என்ஜாய் பண்ணிப்பாங்க. தூங்கிட்டு வரும்போது நமக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். நம்ம பாட்டுக்கு ஜாலியாக போகலாம். அவ்வளோதான், ரெடியாக இருக்குது. நாங்கள் எல்லாமே பேக் பண்ணிட்டோம். எங்கே போகிறேன்னு கேட்குறீங்களா? சொல்ல மாட்டேனே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாமே எடுத்து எல்லாமே நாங்களும் பேக் பண்ண ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து டிக்கியில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம். இப்போது கிளம்ப வேண்டியது தாங்க. நைட்டு தான் இப்போ வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். ஏன்னா மார்னிங் எர்லி மார்னிங் கிளம்பலான்ட்டு பிளான் இருக்குது. ஏன்னா மார்னிங் எந்திரிச்சிட்டு க தூக்கத்தில் இருப்போம் கொஞ்சம் நல்லாவே. எர்லி மார்னிங் எந்திரிச்சு நம்மளே டயர்டில் கிளம்புவோம். ஸோ மோஸ்ட்லி நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நைட்டே எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டு மார்னிங் வந்து எதாச்சும் ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு வர மாதிரி தான் இருக்குங்க. மற்றபடி எல்லாமே எடுத்து பேக் பண்ணி கொண்டு வந்து வச்சுருவோம். ஸோ ஒரே ஒரு பேகும் எடுக்கிறதுக்கு இந்த மூணு சூட் கேஸும் வந்து நாங்கள் எடுக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த மேலே ஒரு பேகும் அந்த கட்டை பேக் மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஸோ அதை மட்டும் மேலே வச்சுட்டு ஷூஸு சப்பல்ஸ் எல்லாம் தனியாக ஒரு பேக்கில் வச்சுருக்கேன். அந்த பேகு மீதி இருக்க பேகு எல்லாமே வச்சுட்டு எடுத்துகிட்டு மார்னிங் கிளம்ப வேண்டியது தான். நெக்ஸ்ட் வீடியோ மறக்காமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் எங்கே போகிறோன்ட்டு தெரியும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாமே. மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. Take care, bye.
ఇప్పుడు யார் வைக்கணும்?